இன்னைக்கு சமையலுக்கு தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறி பறிச்சுட்டு போயிடுவோம். முருங்கைக்காய் தான் போட்டு பூண்டு குழம்பு. முருங்கைக்காய் பறிச்சாச்சு, கொஞ்சம் கீரையும் பறிச்சுக்குவோம் அப்படியே. Welcome to cooking பசார். இன்றைய பீடு சமையலில் மணி வந்து கரெக்டாக பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு ஒன்றாக போகுது. உழ வச்சாச்சு. முருங்கைக்காய் வச்சு பூண்டு மிளகு வச்சு குழம்பு, ஒரு கீரை பொரியல், சிக்கன் வறுவல், ஒரு நெல்லிக்காய் ரசம். இப்போ நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு ஊற போட்டிருக்கேன். அரிசி களைஞ்ச களைஞ்சி முதலே தண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஒரு இது ஒரு கப்பு உரிச்சிருக்கு. புளியை கரைச்சிருவோம் குழம்புக்கு. எட்டியே உப்பு சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு. மிளகு வந்து நிறையா இதுக்கு போட்டுக்கணும். ஒரு ஒரு சின்ன கிண்ணம் நுணுக்கிட்டு வந்திருக்கேன். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்தை குறைச்சி போட்டுக்கணும். நல்லெண்ணெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். காய குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, அதே சின்ன ஸ்பூனால். பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கறி வடகம் வடகம் நல்லா கருவை வறுத்துக்கணும். ஒரு கப்பு பூண்டு. பூண்டை வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதக்கிக்கணும். அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நெல்லிக்காய் ரசம் வைக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் பறிச்சிருவோம். நெல்லிக்காய் ரசத்துக்கு பறிச்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன். நறுக்கி வச்சுக்கிட்டு நறுக்கிட்டு வந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் பறிச்சிருக்கேன், பிஞ்சு பிஞ்சா. இதை அப்படியே முழுசு முழுசாவே போட்டுருவோம். அப்படியே மூடி சிம்மில் கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
நெல்லிக்காய் ரசத்துக்கு வத்த குழம்பு வச்சுட்டு போய் நறுக்கிட்டு வந்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு நெல்லிக்காய் இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன். தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த தண்ணி பாலாக இருக்கிறத தனியாக எடுத்து வச்சிருக்கேன். திக்கு பாலாக மறுபடியும் ஊற்றணும், அப்படியே எடுத்து வச்சிருக்கோம். இதை அப்படியே மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா அடிச்சுட்டு வந்து ஒன்று ரெண்டுமா அடிச்சுட்டு வந்துட்டோம். இதை அப்படியே இதில் கொட்டி லை கொதிக்க விட்டுடணும். அது கூடவே கொஞ்சம் போல் உப்பு, இதையும் அடித்ததையும் அலசி ஊற்றிடுவோம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. நம்மளோட பெப்பர் பூண்டு மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சிருவோம். உப்பு, மஞ்சப்பொடி, நெல்லிக்காய் தட்டி போட்டுருவோம். இதை அப்படியே ஒரு கொதி வரணும். இந்த ரசத்துக்கு நாலு வெந்தயம் வறுத்துக்கணும். ரெண்டே ரெண்டு பட்டை மிளகாய், ரொம்ப பட்டு போல் நுணுக்காமல் லைட்டாக நு நுணுக்கிக்கணும். வறுத்து நாலு பட்டை மிளகாயும் ஒரு அரை ஸ்பூனு வெந்தயமும் இதை நுணுக்கிட்டு வந்துடுவோம். தட்டி போட்ட நெல்லிக்காய் நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்க. ரொம்ப வேண்டாம்னா இதை நம்ம தேவையில்லைன்னா கூட இப்போ புளிப்பு இறங்குனா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சா கூட மோர் சாத்துக்கு தொட்டுக்கலாம். ஆனால் அப்படியே ரொம்ப போடல, நாலஞ்சு நெல்லிக்காய் தான். இதில் அந்த நுணுக்கி வச்சது நம்மளோட பட்டை மிளகாய், வெந்தயம், இதையும் போட்டு நல்லா ஒரு கொதி வரணும். நெல்லிக்காய் ரசம் கொதிக்கும் போது கொஞ்சமாக மல்லித்தழை, அது கூடவே நல்லா கரைச்சி வச்ச காயம், கட்டி காயமாக கரைச்சி வச்சிருக்கேன். நெல்லிக்காய் ரசத்துக்கு ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு. இந்த ரசம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு அரை மூடி தேங்காய் பால், கடுகு வெடிச்சிட்டு ஒரு பட்டை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், அப்படியே தாளிச்சு விட்டுற வேண்டியதான். ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சிருவோம். இதுக்கு பூண்டெல்லாம் கிடையாது. கீரை, முருங்கைக்கீரை வதக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு உளுந்து, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்க இருக்கணும். ஒரு பட்டை மிளகாய், இது கூடவே ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூனு அரிசி. நல்லா செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்படியே ஆறட்டும். நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய், எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். வடகம் ஒரு ஸ்பூனு, பல்லாரி வெங்காயம். கீரை ரொம்ப உப்பு வாங்காது, அரை ஸ்பூனு உப்பு. கீரையை உருவி அலசி வச்சிருக்கேன். இந்த இந்த மாதிரி இந்த அளவுக்கு வெந்தா போதும். இதுல நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்ச பொடி ரெடி ஆயிடுச்சு. அது மேல கொஞ்சம் போல தேங்காய் பூ, அவ்வளவுதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடுவோம்.
வறுவலுக்கு முக்கால் கிலோ கறி வச்சுருக்கேன். இது வந்து பட்டை கிராம்பு மசாலா நுணுக்கி வச்சுருக்கோம் வீட்டில். ஒரு ஸ்பூனு, கூடவே ஒரு ஸ்பூனு உப்பு, தனி மிளகாய் ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்படியே நல்லா பெசரி ஒரு விசில் விட போகிறேன். இதில் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு ஜீரக பொடி, பெருஞ்சீரக பொடி ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு விசில் லைட்டாக சூடு சிம் வந்துட்டு ஒரு வெயிட்டு போட்டுருவோம். சிக்கன் வறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய், ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு தக்காளி. அப்படியே நான் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டேன். சூப்பராக கறி நல்லா சாப்பிட்டா வெந்து போச்சு. நல்லா உப்பெல்லாம் இழுத்துட்டு இதில் வந்து ரொம்ப நேரம் அப்புறம் கறி வெந்ததுன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால இந்த தண்ணியை மட்டும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதில் இந்த தண்ணியை எடுத்துப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கனை கொட்டி ஒரு பெரட்டு பெரட்டு வேண்டியதுதான். எல்லாமே இந்த கிரேவிலே நம்ம போட்டுட்டோம். ஜீ பெருஞ்சீரகம், ஜீரகம் எல்லாம் மசாலாலாம் எதுவுமே மசாலா வேண்டாம். நம்மளோட வீடு சமையல் ரெடி ஆயிட்டு மணி கரெக்டாக ஒன்று பன்னெண்டு ஐம்பத்தி எட்டுக்கு வச்சேன், ஒரு மணிக்கு வச்சேன். இப்போ ரெண்டு ரெண்டு நிமிஷம் நம்ம சமையல் முடிஞ்சிட்டு சாதம் சாதம் வடித்து வச்சுருக்கோம். சூடாக குக்கரில் வைக்காம இந்த மாதிரி வடித்து சாப்பிட்றது நல்லது. அதனால சாதம் எப்பயுமே வடிச்சிடுறது. மிளகு முருங்கைக்காய் பூண்டு குழம்பு, நெல்லிக்காய் ரசம், கீரை வந்து நம்ம உளுந்தெல்லாம் வறுத்து நுணுக்கி போட்ட கீரை பொரியல், சிக்கன் பிரட்டல், ஊறுகாய், தயிர். இன்றைய பீடு சமையலில் எங்கள் வீட்டு மத்தியான சமையல் முடிஞ்சிட்டு இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.